பலம் படைத்தவனுக்கு அறிவே குறைவு.
ஆனால் கல்வி கற்றவனிடமோ பொருள் குறைவு.
அதைவிட பொருள் படைத்தவனிடமோ தைரியம் மிக மிக குறைவு.
விவாதமே தேவையில்லை.
கல்விதான் உயர்ந்தது.
இல்லவே இல்லை, செல்வம் தான் சிறந்தது.
ஒரு காலம் இல்லை. சகல உலகிலும் சாலச் சிறந்தது வீரம்தான்.
இல்லை, கல்விதான், செல்வம் தான்.
வீரம்தான்.
நாராயண தேவியரே வணக்கம். ஆஹா, கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் ஒன்றாகச் சேர்ந்து ஒற்றுமையாக நிற்கும் காட்சியை காண நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நான் வரும்போது கூட மூன்று தேவியருக்குள்ளும் ஒற்றுமை இல்லை, ஏதோ மனபேதம் இருக்கிறது என்று என் காதில் படும்படியாக யாரோ பேசிக் கொண்டார்கள். ஆனால் அது அத்தனையும் தவறு. மூவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதை இங்கு வந்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். உண்மைதானே?
கேலியா செய்கிறாய்? வந்த வினைக்கெல்லாம் காரணமே நீதானே.
ஐயோ தாயே.
நாரதா, வா இங்கே.